நீங்கள் கேட்க இருக்கும் புத்தகத்தின் பெயர் நாவல் வடிவில் நால்வர் சரித்திரம், தோழர் சுந்தரமூர்த்தி நாயனாரின் சரிதம். எழுதியவர் சத்யபிரியன். வழங்குபவர்கள் ஆராலிட்டி மற்றும் சுவாசம் பதிப்பகம். வாசிப்பவர் புஷ்பலதா பார்த்திபன். சுந்தரமூர்த்தி நாயனார் போகம் யோகம் என்ற இரு நிலைகளிலும் வாழ்க்கையை நடத்தியவர். இறைவனால் தம்பிரான் தோழர் என்று அழைக்கப்பட்டவர். இறைவனின் கட்டளைக்கு ஏற்ப திருமணக் கோலத்துடன் எப்போதும் காட்சியளிப்பவர். அந்தணர் குலத்தில் பிறந்து திருமுனைப்பாடி மன்னவன் நரசிங்க முனையரையரால் அரசிளங்குமரனாக வளர்க்கப்பட்டவர். தன்னலமற்ற சிவத்தொண்டின் மூலம் இறைவனால் ஆட்கொள்ளப்பட்டவர். சுந்தரரின் ஒப்பில்லா இத்தகைய வாழ்க்கையை பக்தி மனமும் தமிழ் சுவையும் சொட்ட சொட்ட விரிவாக படம் பிடிக்கும் புத்தகம் இது. நாவல் வடிவில் நால்வர் சரித்திரம், தோழர் பூர்வ பீடிகை. பனி படர்ந்த திருக்கைலாய மலை ஓங்கி உயர்ந்து காண்பவர் கண்களை பரவசத்தில் ஆழ்த்திக் கொண்டிருந்தது. அந்த ஈசனே ஒரு மலையாக அமர்ந்ததைப் போல விளங்கி நின்றது திருக்கைலாய மலை. அதன் அடிவாரத்தில் இருந்த பல ரிஷிகள், முனிவர்கள், யோகிகள், பக்தர்கள், தொண்டர்கள் ஆகியோரது வணக்கத்திற்கு காரணமாக விளங்கியது. அந்த திருக்கூட்டத்தின் நடுவில் ஒரு மாணிக்க மணியாக ஒளிர்ந்து கொண்டிருந்தார் உபமன்யு முனிவர். வேதங்களாலும் அறிய முடியாத சிவபெருமானை அவன் அருளாலே அவன் யார் என்பதை தனது சிந்தையால் நன்கு உணர்ந்தவர் உபமன்யு. துவாரகையை தலைநகராகக் கொண்டு அரசாண்ட கண்ணபிரான் சிவதீட்சையில் இருந்தபோது தனது திருவடிகளை கண்ணனின் சிரசின் மேல் வைத்து அவனுக்கு சிவஞான தீட்சை அளித்தவர். கண்ணனின் குரு நித்தமுத்தர் யோகியர்களில் சிறந்த வியாக்கிரபாதரின் புதல்வர். பெரிய புராணத்தை வடமொழியில் உபமன்யு பக்த விலாசம் என்ற பெயரில் மொழிபெயர்த்தவர். அந்த உபமன்யு முனிவர் தனது சீடர்கள் புடைசூழ திருக்கைலாயத்தின் அடியில் யோகத்தில் ஆழ்ந்திருந்தார். 1000 கோடி சூரிய பிரகாசம் போல மாசு மறுவற்று காண்பவர் கண்களை கூச வைக்கும்படி வானில் ஒளிர்ந்த ஒளி பிழம்பு ஒன்று திருக்கைலாயம் நோக்கி செல்வதை அங்கிருந்த அனைவரும் கண்டு வியப்புற்றனர். ஆஹா குருவே, இது என்ன விந்தை! இப்படி ஒரு ஜோதி பிழம்பை நாங்கள் இதுவரை கண்டதில்லை. கண்களை கூச வைக்கும் வண்ணம் கைலை நோக்கி பயணிக்கும் அந்த ஜோதி எந்த ஆத்மாவின் ஜோதி? உமக்கு தெரியாமல் இருக்க வாய்ப்பில்லை. அந்த ஜோதி எத்தகையது என்று கூறுங்கள் என்று அவரை சூழ நின்றனர். ஒரே ஒரு கணம் உபமன்யு தனது யோக சிந்தையால் தேயாத சந்திரனின் ஒற்றைக் கலையை அணிந்த சிவபெருமானை தியானித்தார்.
அந்த ஒளிக்கு உரியவர் யார் என்பது தெரிந்தது. ஆலால சுந்தரன். கைலாயத்தில் சிவபெருமானின் அணுக்கன், ஈசனின் தோழன். அவன்தான் பூவுலகில் பிறந்த தனது பிறப்பின் சுமையை இறக்கிவிட்டு வானில் பெரும் சுடராக கிளம்பி எந்த எம்பிரானை இத்தனை காலம் பிரிந்திருந்தானோ அந்த எம்பிரானுடன் சேர்ந்திருக்க கைலாயம் நோக்கி சென்று கொண்டிருந்தான். ஓ, ஆலால சுந்தரன் எத்துணைய புண்ணிய ஆத்மாவாக இருந்தால் கைலையில் சிவபெருமானின் தோழராக இருந்து அவரை பிரிந்து பூமியில் சுந்தரராக பிறந்தாலும் அந்த தோழமைத்தன்மை சற்றும் மாறுபடாமல் ஒரு வன் தொண்டராக பெருவாழ்வு வாழ்ந்தவர். எத்தகைய சுத்த ஆத்மா அவர்! இல்லற போகத்தில் இருந்தாலும் சிவனை விடாது சிந்தையில் நிறுத்தும் ஆத்மாக்கள் மீண்டும் அந்த பரம்பொருளுடன் ஒன்று கலப்பது எளிது என்று சொன்னவர் அல்லவா அவர்? அந்த ஜோதி சென்ற திசையை நோக்கி தனது இரண்டு கரங்களையும் சிரசின் மேல் வைத்து வணங்கினார். அந்த ஜோதியைக் கண்டு மண்ணில் விழுந்து வணங்கினார். சிவனைத் தவிர எவனையும் வணங்காத உபமன்யு அந்த ஜோதி வடிவினை வணங்கியதைக் கண்ட ஏனைய முனிவர்கள், சிவனின் திருவடிகளைத் தவிர மற்ற திருவடிகளைத் தொழாத குரு சிரேஷ்டர் ஒரு ஜோதியைக் கண்டு வணங்குகின்றார் என்றால் அது ஒரு புண்ணிய ஜோதியாகத்தான் இருக்கும். ஜோதி வடிவானவரே, யாருடைய ஜோதியைக் கண்டு நீங்கள் வணங்கினீர்கள்? அந்த ஆத்மா எத்தகையது? அதனை பற்றி விளக்கமாக கூறுங்கள் என்று அனைவரும் அவரை சூழ்ந்த வண்ணம் கேட்டனர். இப்போது நான் கண்டு தொழுத ஜோதியானது நம்மைப் போல மீண்டும் பிறந்து மீண்டும் இறக்கும் ஜீவத்தன்மையுடையதன்று. அதே நேரம் ஜீவமுத்தரும் அன்று. ஜோதி பிழம்பாக விளங்கும் சிவனைப் போல சிவத்தன்மையுடைய ஜோதி அது. சிவஜோதி சொரூபர் இவர். இவருக்கென்று தனி உள்ளம் கிடையாது. சிவனின் உள்ளமே இவரது உள்ளமும். அந்த உள்ளத்தால் இறைவனை எப்போதும் தழுவியிருப்பவர். தம்பிரானை தன்னுள் தழுவியவர் என்ற சிறப்பு பெயர் பெற்றவர். ஆளுடைய நம்பி இவர். இவரை அநாதிமுத்த சொரூபர் என்ற நாமத்தால் அழைப்பதே சிறப்பாகும். சுவாமி, இத்துணை சிறப்புமிக்க சுந்தரரின் வரலாற்றை விரித்து கூறுங்கள் என்று அன்பர்கள் உபமன்யுவை கூறினர். உபமன்யு சுந்தரமூர்த்தி பெருமானின் கதையை விரித்து கூறத் தொடங்கினார். பின்குறிப்பு: உபமன்யு குறித்து மகாபாரதத்தில் ஏராளமான குறிப்புகள் உள்ளன. இவரது சரிதத்தில் 3 நிகழ்வுகள் முக்கியமானவை. முதலாவதாக, உபமன்யு துவாரகாபுரியை ஆண்டு வந்த யாதவர் தலைவனாக விளங்கிய ஸ்ரீ கிருஷ்ணருக்கு சிவதீட்சை அளித்தவர். இது குறித்து ஒரு சிறு சம்பவம் பாரதத்தில் இடம்பெற்றுள்ளது.
உபமன்யு முனிவர் தனது சிவபூஜைக்கு தேவையான மலர்கள் எதுவும் யமுனை நதிக்கரையில் கிடைக்காமல் தடுமாறினார். அப்போது யமுனையின் பிரவாகத்தில் சிவனுக்குரிய மலர்கள் அடித்துக் கொண்டு வருவதை பார்த்து தனது சீடர்களிடம் அந்த பூக்கள் எங்கிருந்து வருகின்றன என்று வினவினார். ஸ்ரீகிருஷ்ணர் தனது சிவபூஜைக்கு நிர்மால்யம் செய்ததனால் வரும் மலர்கள் என்று கூறினார்கள். உரிய ஆசாரியானை கொண்டு தீட்சை வாங்கிக் கொள்ளாத ஸ்ரீகிருஷ்ணரின் நிர்மால்யம் செய்யப்பட்ட பூக்கள் புதிய பூக்களே என்று கூறி உபமன்யு அவற்றை தனது பூஜைக்கு ஏற்றுக்கொண்டார். கிருஷ்ணன் காதுகளுக்கு இந்த விஷயம் எட்டவே குருமுகம் இல்லாமல் தான் செய்த சிவபூஜை வீணாகியதே என்று வருந்தி உபமன்யுவை குருவாக இருக்கும்படி வேண்டிக் கொள்ள உபமன்யுவும் அவரை சீடனாக ஏற்று சிவதீட்சை கொடுப்பதற்காக தனது பாதங்களை சிந்தையிலும் எந்தன் சிரசிலும் சேரும் வகை வந்தவனை என்ற பெரியவர்கள் வாக்கின்படி ஸ்ரீ கிருஷ்ணரின் சிரசின் மேல் வைத்தார். ஒருமுறை உபமன்யுவின் தாயும் தந்தையும் அவரை வசிட்டரின் ஆசிரமத்துக்கு அழைத்து சென்றனர். சிறு குழந்தையாக இருந்த உபமன்யுவிற்கு வசிட்டரின் மனைவி காமதேனுவின் பாலை ஊட்டினாள். வசிட்டரின் மனைவி காமதேனுவின் பாலை ஊட்டினாள். பாலை பருகிய உபமன்யு இதுவரை இப்படி ஒரு பாலை அருந்தியது இல்லையே என்று மகிழ்ந்து அதன் சுவையில் தன்னை இழந்தார். இரண்டொரு நாட்களில் மீண்டும் தனது இல்லத்திற்கு சென்றபோது வறுமையிலிருந்த தாய் சிறிது பாலையும் நிறைய அரிசி மாவையும் கலந்து புகட்ட காமதேனுவின் பால் சுவையை மறவாத உபமன்யு பாலை குடிக்க மறுக்கவே, வேண்டுமானால் அந்த நடராஜனிடம் போய் பால் வாங்கிக் குடி என்று அவரது தாயார் கோபமாக கூறினார். சார்ந்தவர்க்கெல்லாம் சரணமளிக்கும் நடராஜரின் திருவடிகளைக் கண்டு பால் வேண்டி தொழுது நின்றார். அந்த எம்பிரான் அந்த பாற்கடலையே வரவழைத்து அதில் தனது அருள் என்னும் தித்திப்பை கலந்து அவருக்கு ஊட்டியதாக ஒரு கதை உள்ளது. அதன் பிறகு அந்த குழந்தை மீது மிகுந்த காருண்யம் கொண்ட சிவபெருமான் அவரை தன்னுடனே வைத்துக் கொள்ள விழைந்து கைலை மலை அடிவாரத்தில் என்றும் நிரந்தரமாக வைத்துக் கொண்டார். நாவல் வடிவில் நால்வர் சரித்திரம். தோழர். அத்தியாயம் 1. இளங்கலை நேரம். ஆதவனின் பொன்னிற கிரணங்கள் பட்டு கைலை மலையின் முகடுகள் பொன்னிறமாக மிளிர்ந்து கொண்டிருந்தன. எப்போதும் இறைவன் சிவபெருமான் நீங்காது உறையும் இடம் என்ற பெருமையுடன் கைலை விளங்கியது. பொன்மேனியில் வெந்நீர் பூசப்பட்ட இமயமலையின் அருகில் கைலை இருந்தது. பல்வேறு சிவத்தலங்கள் என்ற பசுமையான இலைகளின் நடுவில் ஒரு வெள்ளைக் கொடியின் மீது மலர்ந்துள்ள வெண்தாமரையைப் போல அந்த கைலை பொலிந்தது. நாற்புறமும் வேத விற்பன்னர்களின் வேத முழக்கமும் இசைக்கலைஞர்கள் பலரும் சேர்ந்திசைக்கும் வீணையின் இனிய ஒலியும், மதநீர் ஒழுக நிற்கும் யானைகளின் பெருத்த பிளிறலும், தேவதுந்துபியின் ஒலியும் மிகுந்து கேட்டன. எங்கும் சிவமயம். தேவர்களின் பொன்முடிகளின் வரிசை ஒருபுறம், கற்பக மலர்கள் கொண்டு தொடுக்கப்பட்ட மாலைகளின் வரிசை ஒருபுறம், நெடுஞ்சான் கிடையாக வீழ்ந்து வணங்கும் முனிவர்களின் கூப்பிய கரங்களின் வரிசை ஒருபுறம் என அனைத்தும் அழகுற விளங்கின. பூதகணங்கள் ஆடிப் பாடிக் கொண்டிருந்தன. ரம்பையர்கள் நடனமாடிக் கொண்டிருந்தனர். இறைவனைக் காண வேண்டி தேவர்கள் நடுவில் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. பிரம்மன் தான் கொண்டு வந்த அன்ன வாகனத்தைக் காணாது தேடிக்கொண்டிருந்தான். மகாவிஷ்ணு தான் கொண்டு வந்த கருட வாகனத்தை வாசலில் நிறுத்திவிட்டு உள்ளே இமயமலையின் வெண்ணிற ஒளியில் பிரகாசித்த மூஷிகரை வராகம் என்று மயங்கி நின்றார். சிவனடியார்களின் கூட்டம் வேறு அந்த இடத்தில் மிகுந்து காணப்பட்டது. திருக்கைலாயம் முழுவதும் நந்திதேவரின் ஆளுமையின் கீழ் இருந்தது. இறைவனிடமிருந்து பெறப்பட்ட உடைவாளினையும் பிரம்பையும் வைத்துக்கொண்டு நந்திதேவர் காவல் புரிந்து வந்தார். அன்று கைலையில் கூடியிருந்த கூட்டத்தை தான் ஒருவன் மட்டும் சமாளித்துவிட முடியும் என்று அவருக்கு நம்பிக்கையில்லை. இடக்கரத்தில் மானும் வலக்கரத்தில் மழுவும் ஏந்தி கங்கையை அணிந்த சடைமுடியும் தரித்து கிரணங்களை பரப்பும் வெண்பிறையை அணிந்து அந்த சந்திரசேகரர் கைலையில் காண்போர் பரவசமடையும் வண்ணம் வீற்றிருந்தார். வேண்டுவோர் வேண்டும் வண்ணம் அருள் பாலித்துவிட்டு அந்த பரமேஸ்வரன் ஓய்வெடுக்க தனது மாளிகைக்கு திரும்பினார். அங்கு பார்வதியின் முகம் வாடியிருப்பதைக் கண்டார். தேவி, ஏன் இந்த முகவாட்டம்? தேவர்கள், ரிஷிகள், முனிவர்கள், நாரதர், கிம்புருடர், கந்தர்வர்கள், சிவனடியார்கள் என்று கூடிய கூட்டத்தை பார்த்ததும் எனக்கு மூச்சே நின்றுவிடும் போலிருந்தது. அத்தனை கண்களும் உங்களது சுந்தர மேனியை வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்தன. கிழக்கு முகம் பார்த்து அமருங்கள், சுற்றி போட வேண்டும். பரமசிவன் வாய்க்கொள்ளாமல் சிரித்தார். நான் எது சொன்னாலும் உங்களுக்கு சிரிப்புதான். ஏன் சிரிக்கிறீர்கள்? எனக்கு திசைகள் உண்டா என்ன? அண்டம் கடந்தவன், 7 உலகங்கள் கடந்தவன், திசைகள் கடந்தவன் என்று என் அடியார்கள் என்னை அழைக்கும்போது உனக்கு மட்டும் எப்படி இப்படி ஓர் எண்ணம்? ஆமாம், அவர்களுக்கு நீங்கள் நினைத்தபோது தொழும் கடவுள் மட்டும், எனக்கு நீர் மாதொரு பாகன் என்று கூறியவாறு கண்ணேறு கழிக்க பார்வதி உள்ளே சென்றாள்.
சிவபெருமானுக்கு உதட்டில் ஒரு புன்முறுவல் பூத்தது. அங்கே இருந்த பெரிய நிலை கண்ணாடியின் முன்பு நின்றார். சடைமுடி, முடியில் அடக்கி வைக்கப்பட்ட கங்கை, இளம்பிறையின் ஒளித்தோற்றம், மேனியெங்கும் வெந்நீரு, சடாமுடியை சுற்றிக் கட்டியிருந்த கொன்றை மாலை, நெற்றியில் மின்னும் மூன்றாவது கண், கழுத்தில் பார்வதியின் கரம் பட்டு உள்ளே செல்லாமல் கிடக்கும் ஆலகாலத்தின் கரிய மறு, நான்கு கரங்களில் ஒன்றில் மான், இன்னொன்றில் மழு, ஒன்றில் தீ, இன்னொன்றில் உடுக்கை, உடலெங்கும் சுடலை மண்ணின் தீற்று, இடையில் புலித்தோல், சேர்த்து கட்ட அரவம், கழல் தாங்கிய அடிகள், இவற்றை மீறி அழகும் புதுமையும் கலந்த மேனி. முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருள் என்று தனது அடியார் பாடியதும் என்றும் இளமை மாறாததுமான மேனி. ஒரே ஒரு நொடி தனது பிம்பத்தின் மீது காதல் கொண்டார். அந்த காதல் முழுவதும் ஓர் உருக்கொண்டது போல கண்ணாடியில் தெரிந்த பிம்பத்திலிருந்து ஓர் உருவம் உயிர்கொண்டு வெளியில் வந்தது. அந்த பிம்பத்தின் மீது அன்பு வெளிப்படுமாறு சிவபெருமான் தோழமை உணர்வுடன், ஆலால சுந்தரா வா என்று அழைத்தார். அறைக்குள் நுழைந்த உமையம்மை தனது மாதொரு பாகனின் வடிவாக மேலும் ஒருவர் அங்கு நிற்பதைக் கண்டு, இவன் யார்? எப்படி புதிதாக இங்கு வந்தான் என்று கேட்டாள். இதற்கு முன் என்னிடம் உனது கோரிக்கை ஒன்றை வைத்தாயே, நினைவில் உள்ளதா என்று உமா மகேஸ்வரியை பார்த்து பரமசிவன் கேட்டார். ஆம், கேட்டிருந்தேன். இதுவரை உங்களது அடியார்கள் உங்களுடைய மூன்று விதமான தோற்றங்களைக் கண்டு களித்து வருகின்றனர். போகம் வேண்டும் என்பவர்களுக்கு போக வடிவம், யோகம் வேண்டுபவர்களுக்கு யோக வடிவம், நிக்கிரகம் வேண்டுபவர்களுக்கு அகோர வடிவம். இவற்றைத் தாண்டி உங்களுடன் நட்பும் தோழமையும் அன்பும் பிரியமும் கொண்டவர்களுக்கு ஒரு தோழமை தோற்றம் வேண்டாமா என்று கேட்டிருந்தேன். இதோ இங்கே நிற்கும் சுந்தரன் என்னுடைய சுந்தர தோற்றப் பொலிவுடன் திகழ்பவன், அனைவருக்கும் தோழன். உமையம்மை சுந்தரனை மேலும் கீழும் பார்த்தாள். இதுவரையில் இறைவனை அவனது அடியார்கள் அரவங்கள் அணிந்தவனாகவும் சுடலை பொடி பூசுபவனாகவும் எலும்பு மாலை அணிந்தவனாகவும் பிரம்மா விஷ்ணு இருவரும் கண்டது போன்று முழுவதும் சுடர் ஒளியாய் மின்னும் நெருப்புப் பிழம்பாகவும் கண்டிருக்கின்றனரே தவிர, தம்மில் ஒருவனாக தமது குணங்களெல்லாம் கொண்டவனாக நட்புரிமை கொண்ட தோற்றத்தை கண்டதில்லை. உம்மிலிருந்து வேறோர் உருவம் கிடையாது என்று போற்றும் உமது அடியார்கள் முன்பு உம்மை போன்றே இன்னொரு வடிவாய் தோற்றப் பொலிவுடன் விளங்கும் இந்த அழகிய வடிவினை உடையவனை எப்படி அழைப்பது என்று பார்வதி தேவி வினவினாள். நீயே கூறிவிட்டாயே, அழகிய வடிவை உடையவனை நாம் இனிமேல் சுந்தரா என்றே அழைப்போம் என்று கூறினார். சுந்தரன் அம்மையையும் அப்பனையும் வணங்கி நின்றான்.
இவனுக்கு கைலையில் எத்தகைய பணிகளை அளிக்கப் போகின்றீர்கள் என்று பார்வதி கேட்டாள். கைலையில் பெரிய நந்தவனம் உள்ளது. இன்னென்ன நட்சத்திரத்திற்கும் இன்னென்ன திதிகளுக்கும் என்று மலரும் மலர்களைக் கொய்வதும் அவற்றை அழகிய மாலைகளாக தொடுப்பதுமாகிய பணிகளை இனி சுந்தரன் செய்து வருவான் என்று சிவபெருமான் கட்டளையிட்டார். சுந்தரன் கைலையில் உள்ள நந்தவனத்தில் ஒரு பூக்குடலையை சுமந்து தினமும் காலை வேளையில் பனி விலகாத நேரத்தில் புத்தம் புதிதாக மலர்ந்த மலர்களையெல்லாம் பறித்து வரத் தொடங்கினான். ஒருநாள் வழக்கம் போல சுந்தரன் மலர் கொய்வதற்கு பூவனம் சென்றபோது என்றுமில்லாத ஒருவித நறுமணம் வீசியது. இனிய யாழினை மீட்டி செம்பாலை பண்பாடியது போல பேச்சு சத்தம் கேட்கவே பேச்சு வந்த திசையை பார்த்த சுந்தரன் அப்படியே மூர்ச்சை அடைந்தவனைப் போலானான். நாவல் வடிவில் நால்வர் சரித்திரம். தோழர் பூர்வ பீடிகை. பனி படர்ந்த திருக்கைலாய மலை ஓங்கி உயர்ந்து காண்பவர் கண்களை பரவசத்தில் ஆழ்த்திக் கொண்டிருந்தது. அந்த ஈசனே ஒரு மலையாக அமர்ந்ததைப் போல விளங்கி நின்றது திருக்கைலாய மலை. அதன் அடிவாரத்தில் இருந்த பல ரிஷிகள், முனிவர்கள், யோகிகள், பக்தர்கள், தொண்டர்கள் ஆகியோரது வணக்கத்திற்கு காரணமாக விளங்கியது. அந்த திருக்கூட்டத்தின் நடுவில் ஒரு மாணிக்க மணியாக ஒளிர்ந்து கொண்டிருந்தார் உபமன்யு முனிவர். வேதங்களாலும் அறிய முடியாத சிவபெருமானை அவன் அருளாலே அவன் யார் என்பதை தனது சிந்தையால் நன்கு உணர்ந்தவர் உபமன்யு. துவாரகையை தலைநகராகக் கொண்டு அரசாண்ட கண்ணபிரான் சிவதீட்சையில் இருந்தபோது தனது திருவடிகளை கண்ணனின் சிரசின் மேல் வைத்து அவனுக்கு சிவஞான தீட்சை அளித்தவர். கண்ணனின் குரு நித்தமுத்தர் யோகியர்களில் சிறந்த வியாக்கிரபாதரின் புதல்வர். பெரிய புராணத்தை வடமொழியில் உபமன்யு பக்த விலாசம் என்ற பெயரில் மொழிபெயர்த்தவர். அந்த உபமன்யு முனிவர் தனது சீடர்கள் புடைசூழ திருக்கைலாயத்தின் அடியில் யோகத்தில் ஆழ்ந்திருந்தார். 1000 கோடி சூரிய பிரகாசம் போல மாசு மறுவற்று காண்பவர் கண்களை கூச வைக்கும்படி வானில் ஒளிர்ந்த ஒளி பிழம்பு ஒன்று திருக்கைலாயம் நோக்கி செல்வதை அங்கிருந்த அனைவரும் கண்டு வியப்புற்றனர். ஆஹா குருவே, இது என்ன விந்தை! இப்படி ஒரு ஜோதி பிழம்பை நாங்கள் இதுவரை கண்டதில்லை. கண்களை கூச வைக்கும் வண்ணம் கைலை நோக்கி பயணிக்கும் அந்த ஜோதி எந்த ஆத்மாவின் ஜோதி? உமக்குத் தெரியாமல் இருக்க வாய்ப்பில்லை. அந்த ஜோதி எத்தகையது என்று கூறுங்கள் என்று அவரை சூழ நின்றனர். ஒரே ஒரு கணம் உபமன்யு தனது யோக சிந்தையால் தேயாத சந்திரனின் ஒற்றைக் கலையை அணிந்த சிவபெருமானை தியானித்தார்.
அந்த ஒளிக்கு உரியவர் யார் என்பது தெரிந்தது. ஆலால சுந்தரன். கைலாயத்தில் சிவபெருமானின் அணுக்கன், ஈசனின் தோழன். அவன்தான் பூவுலகில் பிறந்த தனது பிறப்பின் சுமையை இறக்கிவிட்டு வானில் பெரும் சுடராகக் கிளம்பி எந்த எம்பிரானை இத்தனை காலம் பிரிந்திருந்தானோ அந்த எம்பிரானுடன் சேர்ந்திருக்க கைலாயம் நோக்கி சென்று கொண்டிருந்தான். ஓ, ஆலால சுந்தரன் எத்துணைய புண்ணிய ஆத்மாவாக இருந்தால் கைலையில் சிவபெருமானின் தோழராக இருந்து அவரை பிரிந்து பூமியில் சுந்தரராக பிறந்தாலும் அந்த தோழமைத்தன்மை சற்றும் மாறுபடாமல் ஒரு வன் தொண்டராக பெருவாழ்வு வாழ்ந்தவர். எத்தகைய சுத்த ஆத்மா அவர்! இல்லற போகத்தில் இருந்தாலும் சிவனை விடாது சிந்தையில் நிறுத்தும் ஆத்மாக்கள் மீண்டும் அந்த பரம்பொருளுடன் ஒன்று கலப்பது எளிது என்று சொன்னவர் அல்லவா அவர்? அந்த ஜோதி சென்ற திசையை நோக்கி தனது இரண்டு கரங்களையும் சிரசின் மேல் வைத்து வணங்கினார். அந்த ஜோதியைக் கண்டு மண்ணில் விழுந்து வணங்கினார். சிவனைத் தவிர எவனையும் வணங்காத உபமன்யு அந்த ஜோதி வடிவினை வணங்கியதைக் கண்ட ஏனைய முனிவர்கள், சிவனின் திருவடிகளைத் தவிர மற்ற திருவடிகளைத் தொழாத குரு சிரேஷ்டர் ஒரு ஜோதியைக் கண்டு வணங்குகின்றார் என்றால் அது ஒரு புண்ணிய ஜோதியாகத்தான் இருக்கும். ஜோதி வடிவானவரே, யாருடைய ஜோதியைக் கண்டு நீங்கள் வணங்கினீர்கள்? அந்த ஆத்மா எத்தகையது? அதனை பற்றி விளக்கமாக கூறுங்கள் என்று அனைவரும் அவரை சூழ்ந்த வண்ணம் கேட்டனர். இப்போது நான் கண்டு தொழுத ஜோதியானது நம்மைப் போல மீண்டும் பிறந்து மீண்டும் இறக்கும் ஜீவத்தன்மையுடையதன்று. அதே நேரம் ஜீவமுத்தரும் அன்று. ஜோதி பிழம்பாக விளங்கும் சிவனைப் போல சிவத்தன்மையுடைய ஜோதி அது. சிவஜோதி சொரூபர் இவர். இவருக்கென்று தனி உள்ளம் கிடையாது. சிவனின் உள்ளமே இவரது உள்ளமும். அந்த உள்ளத்தால் இறைவனை எப்போதும் தழுவியிருப்பவர். தம்பிரானை தன்னுள் தழுவியவர் என்ற சிறப்பு பெயர் பெற்றவர். ஆளுடைய நம்பி இவர். இவரை அநாதிமுத்த சொரூபர் என்ற நாமத்தால் அழைப்பதே சிறப்பாகும். சுவாமி, இத்துணை சிறப்புமிக்க சுந்தரரின் வரலாற்றை விரித்து கூறுங்கள் என்று அன்பர்கள் உபமன்யுவை கூறினர். உபமன்யு சுந்தரமூர்த்தி பெருமானின் கதையை விரித்து கூறத் தொடங்கினார். பின்குறிப்பு: உபமன்யு குறித்து மகாபாரதத்தில் ஏராளமான குறிப்புகள் உள்ளன. இவரது சரிதத்தில் மூன்று நிகழ்வுகள் முக்கியமானவை. முதலாவதாக, உபமன்யு துவாரகாபுரியை ஆண்டு வந்த யாதவர் தலைவனாக விளங்கிய ஸ்ரீ கிருஷ்ணருக்கு சிவதீட்சை அளித்தவர். இது குறித்து ஒரு சிறு சம்பவம் பாரதத்தில் இடம்பெற்றுள்ளது.
உபமன்யு முனிவர் தனது சிவபூஜைக்கு தேவையான மலர்கள் எதுவும் யமுனை நதிக்கரையில் கிடைக்காமல் தடுமாறினார். அப்போது யமுனையின் பிரவாகத்தில் சிவனுக்குரிய மலர்கள் அடித்துக் கொண்டு வருவதை பார்த்து தனது சீடர்களிடம் அந்த பூக்கள் எங்கிருந்து வருகின்றன என்று வினவினார். ஸ்ரீகிருஷ்ணர் தனது சிவபூஜைக்கு நிர்மால்யம் செய்ததனால் வரும் மலர்கள் என்று கூறினார்கள். உரிய ஆசாரியானை கொண்டு தீட்சை வாங்கிக் கொள்ளாத ஸ்ரீகிருஷ்ணரின் நிர்மால்யம் செய்யப்பட்ட பூக்கள் புதிய பூக்களே என்று கூறி உபமன்யு அவற்றை தனது பூஜைக்கு ஏற்றுக்கொண்டார். கிருஷ்ணன் காதுகளுக்கு இந்த விஷயம் எட்டவே குருமுகம் இல்லாமல் தான் செய்த சிவபூஜை வீணாகியதே என்று வருந்தி உபமன்யுவை குருவாக இருக்கும்படி வேண்டிக் கொள்ள உபமன்யுவும் அவரை சீடனாக ஏற்று சிவதீட்சை கொடுப்பதற்காக தனது பாதங்களை சிந்தையிலும் எந்தன் சிரசிலும் சேரும் வகை வந்தவனை என்ற பெரியவர்கள் வாக்கின்படி ஸ்ரீ கிருஷ்ணரின் சிரசின் மேல் வைத்தார். ஒருமுறை உபமன்யுவின் தாயும் தந்தையும் அவரை வசிட்டரின் ஆசிரமத்துக்கு அழைத்து சென்றனர். சிறு குழந்தையாக இருந்த உபமன்யுவிற்கு வசிட்டரின் மனைவி காமதேனுவின் பாலை ஊட்டினாள். வசிட்டரின் மனைவி காமதேனுவின் பாலை ஊட்டினாள். பாலை பருகிய உபமன்யு இதுவரை இப்படி ஒரு பாலை அருந்தியது இல்லையே என்று மகிழ்ந்து அதன் சுவையில் தன்னை இழந்தார். இரண்டொரு நாட்களில் மீண்டும் தனது இல்லத்திற்கு சென்றபோது வறுமையிலிருந்த தாய் சிறிது பாலையும் நிறைய அரிசி மாவையும் கலந்து புகட்ட காமதேனுவின் பால் சுவையை மறவாத உபமன்யு பாலை குடிக்க மறுக்கவே, வேண்டுமானால் அந்த நடராஜனிடம் போய் பால் வாங்கிக் குடி என்று அவரது தாயார் கோபமாக கூறினார். சார்ந்தவர்க்கெல்லாம் சரணமளிக்கும் நடராஜரின் திருவடிகளைக் கண்டு பால் வேண்டி தொழுது நின்றார். அந்த எம்பிரான் அந்த பாற்கடலையே வரவழைத்து அதில் தனது அருள் என்னும் தித்திப்பை கலந்து அவருக்கு ஊட்டியதாக ஒரு கதை உள்ளது. அதன் பிறகு அந்த குழந்தை மீது மிகுந்த காருண்யம் கொண்ட சிவபெருமான் அவரை தன்னுடனே வைத்துக் கொள்ள விழைந்து கைலை மலை அடிவாரத்தில் என்றும் நிரந்தரமாக வைத்துக் கொண்டார்.